Hello குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் தெனாலிராமன் கதைகள் பார்க்க போகிறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? சலசலத்து ஓடும் நதி. சரி, விஜயநகரத்தை மன்னர் கிருஷ்ணதேவராயர் ரொம்ப சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தார். அவருடைய அவை புலவர்கள்லேயே மகுடமா திகழ்ந்தவர், அப்புறம் அரசருக்கு வலதுகரமா இருக்கிறவர், அரசர் முற்றிலும் நம்பக்கூடிய நபர், அப்புறம் அவருடைய ஆலோசனைப்படி தான் ஆட்சியும் நடத்திக்கிட்டு வராரு. யார் தெரியுமா அந்த நபர்? நம்ம தெனாலிராமன் தான். சரி, தெனாலிராமனுடைய அறிவையும் புத்தி சாதுரியத்தையும் அவருடைய நகைச்சுவை உணர்வையும் பக்கத்து நாட்டு அரசரான புஷ்யமித்திரர் கேள்விப்பட்டார். அவர் கிருஷ்ணதேவராயரை தன்னுடைய நாடான கஞ்சன்புரிக்கு அழைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் தெனாலிராமனையும் உங்கள் கூடவே அழைச்சிண்டு வாங்க, அவருடைய புத்தி கூர்மையை பற்றி நாங்கள் நல்லா கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாரு. அதனால் மன்னர் கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமன் ரெண்டு பேருமா கஞ்சன்புரியை வந்து சேர்ந்தாங்க. புஷ்யமித்ரன் தங்கம் போல ஜொலிக்கிற ஒரு மாளிகையில அவங்கள தங்க வச்சாரு. அங்க நாலாபுறமும் ரத்தனங்களும் முத்துகளும் இழைக்கப்பட்டிருந்துச்சு. தங்க பாத்திரங்கள்ல உணவு கொண்டு வந்து தங்க தட்டுல வச்சு உணவு படைச்சாங்க. அதெல்லாம் பார்த்து கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் அசந்து போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அந்த ராஜ உபசாரத்திலேயே திளைச்சு போய் மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஒரு நாள் மாலை படகு சவாரி செய்யும்போது அரசர் புஷ்யமித்திரர் கேட்டாரு சட்டுன்னு தெனாலிராமன் கிட்ட. என்ன தெரியுமா கேட்டாரு? நானும் இருக்கேன், உங்க அரசரும் இருக்காரு, எங்க ரெண்டு பேர்ல மிக பெரியவர், உயர்ந்தவர், மேன்மையானவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இதை கேட்டதும் தெனாலிராமன் கொஞ்ச நேரம் பதில் பேசல. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே, அரசே, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே மிக உயர்ந்தவங்க தான். உங்களுடைய வைபவம் மலை சிகரம் போன்றது. அரசர் கிருஷ்ணதேவராயருடைய உயர்வு சலசலத்து ஓடும் அழகிய நதி போன்றது அப்படின்னு சொன்னாரு. உடனே புஷ்யமித்ரன் சிரிச்சுக்கிட்டே, கிருஷ்ணதேவராயரே, தீர்ப்பு கிடைச்சிடுத்து. தெனாலிராமன் என்னை மலைச்சிகரம்னு சொல்லி உயர்த்தி கூறிட்டாரு. அதனால நானே உயரமானவன் அப்படின்னாரு. உடனே மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை திரும்பி பார்த்தாரு. அப்ப தெனாலிராமன் சிரிச்சுக்கிட்டே, அரசே, புஷ்யமித்ரன் என்னுடைய பேச்சோட பொருளை புரிஞ்சுக்கல. நான் சொன்னது இந்த அர்த்தத்துல என்ன தெரியுமா? கஞ்சன்புரியில புஷ்யமித்திரருடைய நிலை ஒரே இடத்துல உள்ள ஏதோ ஒரு மலை சிகரம் போன்றது தான்.
எல்லா வளமும் அரண்மனையோட சரி, மக்கள் துன்பத்திலையும் அமைதியற்றும் தான் இருக்காங்க. ஆனா கிருஷ்ணதேவராயரை பொறுத்த வரைக்கும் நதி எப்படி தேசம் முழுக்க பாஞ்சு நாட்டோட பூமியை வளப்படுத்துதோ அது போல தன்னுடைய செல்வம் முழுசையும் அரண்மனைக்குள்ள மட்டும் அடைச்சு போட்டுக்காம அவர் மக்கள் நலனுக்காக பயன்படுத்துறாரு அப்படின்னு சொன்னேன். இதுதான் நான் சொல்ல வந்த பொருள் அப்படின்னாரு. இப்போ யார் உயர்ந்தவங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு நம்ம தெனாலிராமன். இதை கேட்டதும் ஒரு சில கணங்கள்ல புஷ்யமித்திரருடைய முகம் கருத்து போயிடுச்சு. அப்புறம் சமாளிச்சுக்கிட்டு, அரசர் கிருஷ்ணதேவராயரே, நீங்க தான் வெற்றி பெற்றீங்க, நான் தோத்து போயிட்டேன். தெனாலிராமன் அவருடைய புத்தி சாதுரியத்தை மட்டும் வெளிப்படுத்தி காட்டல, நாட்டை ஆள்வதற்கான நல்ல வழிகளையும் எனக்கு காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புஷ்யமித்ரன் தெனாலிராமனை அன்போடு ஆற தழுவிக்கிட்டாரு. என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.